ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரிங்கெல்லாம் எப்படி போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது இரு கலராக போட்ட ரிங்கு. இங்கே பாருங்கள், இதில் ஒரு நீல கலர் வரும். இந்த சைடாக பார்த்தா வெள்ளையாக வரும், இந்த சைடு நீளமாக வரும். இது அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குங்க. இது அதுமாரி தான் போட்டிருக்கிறேன், ஒரு ஒத்த கலரில். இது வந்து வாசல் தோரணம்னு சொல்கிறாங்க. வாசலுக்கு தோரணமாக இது போடலாம். அது எப்படி போடுறது, எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறத அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இப்போ இந்த ரிங் மட்டும் எப்படி போடுறதுங்கிறத காட்டுறேன். இந்த கலர்லையும் இந்த கலர்லையும் போட்டு காட்டுறேன். இப்போ வந்து இது வந்து நான் வந்து வாசல் தோரணத்துக்காக நான் போடலை. இது சும்மா அந்த காது பின்னும் போது ஒயர் உள்ளே விதை விட்டு விட்டு பின்னுனோம்னா இது அழகாக தொங்குட்டுன்னு போட்டிருக்கேன். முதல்ல நான் வந்து இப்போ இது சேர்த்து இப்படி ரெட்டையாக தான் வச்சு போட்டேன். இது ரெண்டுலையும் சேர்த்து இது போட்டு விட்டேன். அது கொஞ்சம் வந்து உருண்டையாக தெரிஞ்சுது, அதனால் இப்படி ஒத்தையில் போட்டிருக்கேன். நீங்கள் வேணாலும் இப்படி வச்சு வேணாலும் மாட்டி இப்படி போடுங்க. அப்படி இல்லைன்னா ஒத்தையில் நான் போட்ட மாதிரி போடுங்க. இது பாருங்கள், இதை வந்து நான் கட்டி ஒரு கட்டு போட்டு இதில் சொருவி கோந்து வச்சுருக்கேன். இந்த பூ தான் பெவிக்கும், இதை தான் வச்சு கொட்டியிருக்கிறேன். அப்படியே கிடக்குது. இந்தமாரி நீங்கள் போட்டாலும் சரி, வாசல் தோரணமாக போட்டாலும் சரி, நான் வந்து இந்தமாரி தான் போட இருக்கிறேன். வாசல் தோரணம் எனக்கு தேவையில்லை. விற்கிற மாதிரி இருந்தால் போட்டு காட்டலாம். யாரும் வாங்காததுக்கு நான் போட்டு நான் வச்சுக்க முடியாது. அதுக்காக இது ஒண்டி நான் போட்டு காட்டுறேன். போட்டுட்டு வாசல் தோரணம் எப்படி மூணு இதையும் எப்படி சேர்த்து போடுறது, அதுக்கு மேலே எப்படி போடுறதுங்கிறதும் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இப்போ இந்த ரிங்கு மட்டும் எப்படி போடுறதுன்னு நான் காட்டுறேன். அதுக்கு வந்து 3 அடியில் ஒரு ஒயர் வெட்டிக்கணும். வெட்டிக்கிட்டு இப்போ வந்து நம்ம போட போகிறோம். 3 அடியில் ஒரு ஒயரை வெட்டிக்கிட்டு இங்கே பாருங்க, இதை வந்து 2 இன்ச்சு விட்டுக்கணும். சொருகிறதுக்காக 2 இன்ச்சு விட்டுட்டு இங்கே பாருங்க, இப்படி வைக்கிறோமா, இதை எடுத்து இடது பக்கம் இப்படி கொண்டு வரணும். ஒயருக்கு இந்தாண்ட சைடு இடது பக்கம் கொண்டு வந்து இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டு மறுபடியும் ஒரு சுற்று சுற்றுங்க. இந்த சைடு ஒயருக்கு இந்தாண்ட சைடு சுற்றி இப்படி கொண்டு வரணும். கொண்டு வந்து இதில் மாட்டோம். நான் எப்படி போடுறேனோ அதேமாரியே போடுங்க. புரியலன்னா ஒரு நடைக்கு 2 நடை பாருங்கள். நான் ஈஸியாக தான் போட்டு காட்டுவேன். இப்படி போட்டு இப்படி வச்சுக்கிறோம். இந்த ஒயரில் எடுத்து இந்த ஒயரை மாட்டிடுறோம். மாட்டிட்டு இப்படியே கையை திருப்புங்க. இந்த ஒயரை மேலே கொண்டு வரணும். இந்த விரல் இருக்க நகம் அதில் இருக்கிற மொதல் ஒயரை எடுத்து மேலே கொண்டு வரணும். இதை அடிக்கி போடணும். அடியில் போயிடுச்சுன்னா அது பாருங்க, அடியில் போயிட்டா இப்படி விரலால் பிடிச்சிக்கோங்க. அப்படி பிடிக்கலன்னா நம்ம கணக்கு அப்படியே கணக்கு வச்சுக்கோங்க. இந்த ஒயர் தான் கீழே இருக்குங்கிறத கணக்கை வச்சுக்கிட்டு அந்த ஒயரை தூக்கி மேலே வைக்கிறேன். இதை கீழே கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு மேலே அதை இருக்கு பாருங்க, உள்ளே போகுது. அதை வந்து விரலால் இந்த சுண்டு விரலால் பிடிங்க. பிடிக்க முடியல, அதனால் நான் அப்படியே வச்சு காட்டுறேன். இங்கே பாருங்க, இது உள்ள ஒயரை விட்டணும். அந்த ஒயரை மேலே கொண்டு வந்துட்டு இந்த ஒயரை கீழே கொண்டு வரணும். அது உள்ளே விட்டு இழுத்துக்கணும். இழுத்து இப்படி நெருக்கமாக இழுத்துக்கோங்க. இழுத்துக்கிட்டு இதை ஸ்டார்டிங் ஒயரு அதை மேலே தூக்கிட்டு இங்கே பாருங்க, இது உள்ள மேலே தூக்கிட்டு இது உள்ளே விட்டுரும். அதாங்க ஒரு ரவுண்டு முடிஞ்சிடுச்சு. ஒரு ரவுண்டு முடிஞ்சிச்சா இப்போ ரெண்டாவது ரவுண்டு இது இந்த ஒயர் மேலேயே தான் நம்ம போட போகிறோம். இங்கே பாருங்க, இப்படி இழுத்துக்கிட்டு தூரத்து பாருங்க ஒயரு, அந்த ஒயர் மேலேயே அதை பாருங்க இப்படி மேலே கொண்டு வரோம். போட்டு இந்த ஒயர் எங்கே சொறி இருக்கிறோம், இதோ சொறி இருக்கும் பாருங்க, அந்த இதில் சொருகிறோம். சொருவி இப்படி கொண்டு வரோம். கையை பெரட்டுறோம். கையை பெரட்டிட்டு இதோ போகுது பாருங்க ஒயர். முத கொண்டு போன மாதிரியே அந்த ஒயர் உள்ளே போகுதா, இதுக்கும் கீழே அதே ஓட்டத்தில் அதை கொண்டு போகிறோம். இதோ பாருங்க, இதோ போச்சா. பொறுமையாக சொல்லி கொடுக்குறோம், பொறுமையாக பாருங்கள், கரெக்டாக போட்டுடலாம். நீங்கள் முடிச்சு கொண்டு வந்துட்டோம். இப்போ இந்த ஒயரை இந்த தூக்குறோம். தூக்கி இந்த சைடு போகுது. முதல் இந்த சைடு போணுச்சு ஒயரு, இப்போ இந்த சைடு. இப்போ ஒரு ரவுண்டு ரெண்டு ரவுண்டு மேலே ஒரு ரவுண்டு போட்டு முடிச்சுட்டு ரெண்டாவது ரவுண்டு மேலே கொண்டு வந்து ஒயர்லேயே போட்டுட்டோம். ரெண்டு ரவுண்டு. இது மூணாவது ரவுண்டு. இது ரெண்டாவது ரவுண்டு முடியுது. இந்த பாருங்க, இதை தூக்கிட்டு இதுலேயே நம்ம விரலை அவுத்துக்க வேண்டியதான். இது மேலேயே போட்டு இழுத்துக்க வேண்டியதான். ஒரு விரலை எடுத்துட்டு இப்படி ரெண்டு விரலை வச்சுக்கோங்க, ஏன்னா நெருக்கமாக இருக்குல்ல. இப்போ ரெண்டு ரவுண்டு ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா, ஒரு ஒயரு இந்த ஒயர் கீழே இருக்கா, இதுக்கு மேலே 1 2 ரெண்டு ஒயருக்கும் இந்த சைடில் பார்த்தோம்னா உள்ள ஒரு ஒயர் இருக்கும். உள்ள ஒரு ஒயர்னா ரெண்டு நட மாட்டணும்ல அந்த ஒயர். அதை என்ன பண்ணணும், இந்த ஒயரு எந்த பக்கம் இருக்கோ அது மேலே உள்ள ஒயரு இந்த சைடு தள்ளிடணும். இந்த ஒயரு எங்கே இருக்குது, பெரிய ஒயரு அது எங்கே இருக்கோ அந்த இடத்துல மேல் ஒயரை தள்ளிடணும். இந்த பாருங்க, ஒரு ஒயரு ரெண்டு ஒயர் இருக்கா, இதில் பாருங்க ரெண்டு ஒயர் இருக்கும். மேல் ஒயரை இந்த பக்கம் தள்ளிடணும். இந்த ஒயர் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் தள்ளிட்டு இந்த ஒயரும் இந்த ஒயருக்கும் கீழே இதை விடணும். யாரும் என் பொறுமையாக இதுமாரி சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அழகாக நான் பொறுமையாக சொல்லிக் கொடுக்குறேன் பாருங்கள். எல்லாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, அப்படியே போட்டுட்டோமா. அப்புறம் இப்படி திருப்புறோம். திருப்பும் போது ஒரு ஒயரு ரெண்டு ஒயர், அதுக்கும் நேர் எதுக்கு ரெண்டு ஒயர் இருக்கு பாருங்க. அந்த ரெண்டு ஒயரு, இந்த ஒயர் எங்கே இருக்குது, அந்த பக்கம் மேல் ஒயரை தள்ளணும். இருக்கா ரெண்டு ஒயரு பாருங்க, மேல் ஒயரை இந்த பக்கம் ஒயர் இருக்கிற பக்கமே தள்ளிக்கணும். தள்ளிட்டோம்னா இப்போ ரெண்டு ஒயர் இங்கே இருக்கு. அந்த இடுக்கில் தான் இதை மாட்டணும். இதை பாருங்க, மாட்டி வெளில கொண்டு வரணும். வெளில கொண்டு வந்துட்டோமா, அதான். இப்போ வந்து இந்த ஒயரை தூக்கிட்டு உள்ளே போட்டணும். இது மூணாவது ரவுண்டு முடிஞ்சிச்சு.
மூணாவது ரவுண்டு முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நாலாவது ரவுண்டு வருது. நாலாவது ரவுண்டு வந்து மேலே, இது மேலேயே கொண்டு வரணும். இங்கே இருக்கா ஒயரு, இந்த ஒயரு மேலேயே இந்த ஒயரை ஜாயின் பண்ணி கொண்டு வரோம். இதோ இருக்கு பாருங்க ஸ்டார்டிங் ஒயரு. அந்த ஒயர் மேலேயே தான் நம்ம கொண்டு வரணும். அது மேலே இங்கே பாருங்க, இது உள்ளே விட்டு வெளில எடுத்துடணும். வெளில எடுத்துட்டு அப்புறம் இதுலேருந்து போய் இதுக்குள்ளே கொண்டு வரணும். இது மேலேயே தான் போகணும். இங்கே பாருங்க, இந்த ஒயர் மேலேயே இந்த ரெண்டு ஒயருக்கும் கீழே போகணும். ரெண்டு ஒயர் இருக்கா, அதுக்கும் கீழே கீழே போயிட்டா இப்போ என்ன பண்ணணும், இந்த ஒயரில் உள்ளே கோத்து விட்டுணும். இதை தூக்கிட்டு இங்கே பாருங்க, இந்த கேப்பில் உள்ளே மாட்டி வெளில கொண்டு வரணும். அதாங்க, இது வந்து நாலாவது ரவுண்டு முடிஞ்சிடுச்சு. இப்போ அஞ்சாவது ரவுண்டு நம்ம எல்லாத்தையும் பிரித்து போடும். பிரித்து பிரித்து கோத்தோம்னா அந்த மாரி கோத்துட்டோம்னா முடிஞ்சிடும். இங்கே பாருங்க, இதுக்கும் கீழே இந்த ஒயர் இருக்கா, இதுக்கு மேலே ஒரு ஒயரு ரெண்டு ஒயர். அந்த ரெண்டு ஒயருக்கும் எதுக்கு இந்த சாரியில் பார்த்தோம்னா இடது பக்கம் ரெண்டு ஒயர் இருக்குது. ரெண்டு ஒயர் இருக்கா, அதை என்ன பண்ணுறோம், மேல் ஒயரை வந்து இந்த பக்கம் என்ன ஒயர், இந்த பக்கம் இருக்கிற ஒயரு வலது பக்கம் உள்ள ஒயர் பக்கம் தள்ளுறோம். மேல் ஒயரை இப்போ தள்ளிட்டோமா, தள்ளிட்டோம்னா தள்ளிட்டு இந்த ரெண்டுலேயும் நம்ம மாட்டி வெளில கொண்டு வரோம். பாருங்க, மேல் ஒயரை அந்த சைடு தள்ளிட்டோம், இந்த ரெண்டுலேயும் மாட்டி வெளில கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டோமா. இப்போ இன்னொரு நடம் அந்த மாதிரி செய்யணும். அந்த இந்தாண்ட சைடு செய்யணும்னா 1 2 ஒயர், ரெண்டு ஒயருக்கும் நேர் எதுக்க இதோ இருக்கு பாருங்க ரெண்டு ஒயர். அது என்ன பண்ணுறோம், இதோ இருக்கு. இது என்ன பண்ண, இந்த ஒயர் எங்கே இருக்குது, இடது பக்கம். அதே சைடில் இடது பக்கம் மேல் ஒயரை தள்ளிடணும். தள்ளிட்டு இதை பாருங்க, மேல் ஒயரை தள்ளிட்டு இந்த ரெண்டு இதுக்குள்ளேயும் இந்த ஒயரை கொண்டு போகணும். கொண்டு போய் இதை வெளில கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டோம், முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுறோம், வழக்கம் போல் இதை தூக்கிட்டு இது உள்ள நம்ம விடுறோம். உள்ளே விட்டுட்டோமா, முடிஞ்சிருச்சு. இந்த ஒயரை என்ன பண்ணுறோம், இப்படியே உள்ளே தள்ளிக்கிறோம். தள்ளி முடிச்சிட்டோம். இதுக்கு வந்து நம்ம இது போட வேண்டியதில்லை. ரிங்கு எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். வளையம் வாசல் தோரணம் இந்தமாரி நீங்கள் சொந்த முயற்சி செஞ்சு நீங்கள் போட்டு நீங்கள் வந்து வீட்டுக்கு மாட்டிக்கங்க. வந்து வீட்டுக்கு மாட்டிருங்க. ஆனால் 3 கட்டு செலவாகும் இதுக்கு, இது போடுறதுக்கு. இப்போ வந்து இதை என்ன பண்ணுறோம், இந்த மேல் ஒயர் இருக்குது பாருங்கள், மேல் ஒயரை இந்த இதோ இருக்கு பாருங்கள், இது போகுதா அதே இடத்துல இப்படி கொண்டு வரோம். கொண்டு வந்து மேலே வந்துருச்சு. மேலே வந்தோடனே இதை என்ன செய்கிறோம்னாக்கா மேல் ஒயரில் வந்து இந்த கோந்தை கொஞ்சம் வைக்கணும். ஒயர் எந்த பக்கம் போகுதோ அந்த பக்கம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இழுத்து இதில் ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு ஒரு ஒட்டு ஒட்டிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறோம், இந்த ஒயர் எப்படி வாட்டம் போகுது அதே இடத்துல இன்னொரு நடை. நீங்கள் ஒரு இது ஒட்டினாலும் சரி, ரெண்டு ஒட்டினாலும் சரி, கீழே வாட்டமாக போச்சு. அதுலேயே நான் இன்னொரு நடை இழுத்து இதை பாருங்க, இது உள்ள இப்படி நல்லா ஒட்டிடுங்க. ஒட்டி இழுத்துருங்க. இழுத்துட்டு இதை நல்லா ஒட்டி விட்டுருங்க. அதான் அப்படியே அசையாமல் நல்லாயிருக்கும், கல்லாட்டம் இருக்கும். நல்லா அழுத்தமான ஒயரில் போடுங்க. தோரணம் நீங்கள் போடுற நீங்கள் அழுத்தமான ஒயரில் போடுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதேமாரி தாங்க நீங்கள் போடணும். இதேமாரி போட்டு தோரணம் போட்டுக்கோங்க. அது இந்த ஒயர்லையும் காட்டுறோம் பாருங்கள். இந்த ஒயரில் 3 அடி எடுத்துக்கணும். இது கொஞ்சம் வந்து கொஞ்சம் டைட்டாக போட்டிருக்கேன். இது கொஞ்சம் லூஸாக வந்திருக்கு. நம்ம டைட்டாக போடுறதுல தான் இருக்குது. 1 2 3. எல்லாம் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 10 நாள் சென்று நான் வீடியோலாம் போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், சும்மா இருக்கவே பிடிக்கல, அதனால தான் இதை நான் போடுறேன். இங்கே பாருங்கள், 2 இன்ச்சு விட்டுக்கோங்க. இதை பாருங்க, இந்த ஒயரை எடுத்து இடது பக்கம் அப்படியே கொண்டு வந்து மறுபடியும் இதை இப்படி கொண்டு வரோம். கொண்டு வந்து இந்த ஒயரில் மாட்டுறோம். இந்த ஒயரு பேரலும் பார்த்து போடணும். மாற்றி இதை தூக்கி மேலே போட்டு இது கீழே வரணும். கீழே வந்துட்டா இதை இப்படியே பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அந்த கீழே உள்ள ஒயரில் இதை நம்ம மாட்டுறோம்.
இது முறுக்கும் பார்த்து போடணும். அப்புறம் இந்த ஒயரை தூக்கிட்டு இந்த ஒயருக்கும் கீழே போடணும். இப்போ என்ன பண்ணுறோம், இதான் ஸ்டார்டிங் ஒயரு. இது மேலேயே இந்த ஒயரை கொண்டு வரோம். இது ரெண்டாவது சுற்று கொண்டு வந்துட்டு இந்த ஒயரு மேலே இருக்கு பாருங்க. ஏன்னா அதில் வந்து ஒத்த இதில் புரியலாட்டினாலும் இதில் புரியும்ல உங்களுக்கு எப்படி மாட்டணும்னு. அதெல்லாம் இதுலேயும் போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, இது வெள்ளை கலரில் இருக்குது, அதனால் இதுலேயும் போடுறேன். நான் எப்படி போடுறேனோ அதே மாதிரியே போடணும். இதை வந்து இதை மேலே தூக்கிட்டு இது உள்ள ஒன்று. இது ரெண்டாவது சுற்று முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம மூணாவது சுற்றுக்கு நம்ம கையில் எடுத்துக்க வேண்டியதான். கையில் எடுக்காமல் ஒரு விரலை ஒண்டியும் எடுத்துக்கோங்க. ஏன்னா ரிங்கு வந்து பெருசாக போயிடுது. இது வந்து கவனமாக போடணும். விரலும் இந்த ஒயரு ஒரு விரலை எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா, இது வந்து ஒயர், இது வந்து பின்னுற ஒயரு, சுற்று ஒயரு. இது ரெண்டுக்கும் மேலே இந்தாண்ட பாருங்கள் ரெண்டு ஒயர் இருக்கும். இந்த ஒயரு இந்த ஒயருக்கும் இந்த சைடு ஆப்போசிட் சைடில் இந்த ஒயர் எந்த பக்கம் இருக்குது அந்த பக்கத்தில் இந்த ஒயரை தள்ளணும். தள்ளிட்டோம்னா இதில் ரெண்டு இருக்கும். அந்த ரெண்டுலேயும் இப்படி உள்ளே விட்டணும். ஒரு நடை புரியலன்னா ரெண்டு நடையாக பாருங்கள், போட விட்டு பாருங்கள். அப்புறம் என்ன பண்ணுறோம், இது இருக்கு பாருங்கள் ரெண்டு ஒயரு. அந்த ரெண்டு ஒயரை இங்கே ஒன்று எடுத்து இந்த பக்கம் தள்ளுறோம். தள்ளிட்டு இந்த ரெண்டு ஒயருக்கும் கீழே மாட்டுறோம். இப்போ என்ன பண்ணுறோம், இது உள்ள நம்ம சொருவி வெளில கொண்டு வந்துடும். கொண்டு வந்துட்டோமா. இப்போ என்ன பண்ணுறோம், அந்த ஒரு பாருங்கள் ஸ்டார்டிங் ஒயரு, அந்த ஒயர் மேலேயே இதை போடுறோம். இது பாருங்க, இந்த வெள்ளையாக இருக்கும் உங்களுக்கு புரியும். அது பாருங்கள் எங்கே வந்துட்டு இந்த ரெண்டு ஒயரையும் தாண்டி இது உள்ளே வந்துடணும். இது உள்ளே வந்தோடனே அப்படியே பெரட்டுங்க. பெரட்டி இங்கே பாருங்க இந்த ரெண்டு ஒயருக்கும் அப்படியே கீழே வந்துடணும். கீழே வந்துட்டா இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ஒயரை தூக்கிட்டு இதை ரெண்டையும் இது உள்ளே விடணும். இந்த கேப் உள்ள விட்டு வெளில கொண்டு வந்துடணும்.
இப்போ என்ன பண்ணுறேன்னா ரெண்டு ரெண்டாக இப்போ பிரித்து போடணும். இந்த ஒயர் இருக்கா, இதுக்கு கீழே பாருங்க, இதுக்கு மேலே பாருங்கள் ரெண்டு ஒயர் இது. அதுக்கப்புறம் இது ரெண்டு ஒயர் சேர்ந்தாப்புல இருக்கு பாருங்கள். சேர்ந்தாப்புல ஒயரை இந்த ஒயர் எங்கே இருக்கோ அந்த பக்கம் மே ஒயரை தள்ளிக்கங்க. தள்ளிட்டிங்கன்னா இப்போ ரெண்டு ஒயர் காட்டும். அது இடுக்கில் இதை விட்டுருங்க. அதான் வச்சுட்டு அதுக்கும் இந்தாண்ட சைடு பாருங்கள், இந்த ரெண்டு ஒயருக்கும் ஆப்போசிட் சைடில் ரெண்டு ஒயர் இருக்குது பாருங்கள். இதோ காட்டு. அதை வந்து இந்த ஒயர் எங்கே இருக்கோ அந்த பக்கம் மே ஒயரை தள்ளிடணும். தள்ளிட்டா அந்த ரெண்டு இடுக்கு இருக்குது பாருங்கள், அந்த ரெண்டு இடுக்கில் இதை விடணும். அதான் ரிங்கு முடிஞ்சிட்டு, வளையம் தோரண வளையம் முடிஞ்சிட்டு. இப்போ என்ன பண்ணுறேன், இந்த இதை தூக்கிட்டு இது உள்ளே விடணும். நான் சொன்ன மாதிரி தான் இதை என்ன பண்ணணுன்னா ஒட்டி விடணும். நான் எப்படி ஒட்டணுன்னா அதே மாதிரியே ஒட்டி விட்டணும். இது கொஞ்சம் டைட் பண்ணி போட்டுக்கணும், இறுக்கமாக போடுங்க. அப்போ தான் இந்த ரிங்கு வந்து நல்லா வரும். வந்துருக்கும். இந்த பக்கம் வெறும் நீலம், இந்த பக்கம் வெறும் வெள்ளை. இந்த சைடு உள்ள ஒயரை இதை பாருங்க உள்ளே வச்சுக்கணும். இந்த சைடு உள்ள ஒயரை இந்த வாட்டத்திலே நம்ம கொண்டு போகிறோம். இந்த வருதா, இதோ வருதா, இதை வந்து நல்லா இறுக்கிக்கிட்டு இது உள்ளே நம்ம கொண்டு வைக்கணும். இது கொஞ்சம் லூஸாக தான் இது வந்திருக்கு. இதெல்லாம் நல்லா டைட்டாக வந்திருக்கு, அது கொஞ்சம் லூஸாக தான் வந்திருக்கு. கோந்து வச்சுட்டு அதேமாரி இன்னொரு சுற்றுலையும் இப்படி கொண்டுட்டு போயிடணும். கொண்டுட்டு போய் இறுக்கமாக போட்டிருந்தா நிறைய ஒயர் இங்கே மேலே கிடைக்கும் நமக்கு. அடுத்த வீடியோவில் நான் வந்து இதையெல்லாம் எப்படி ஒன்று சேர்த்து நம்ம 3 வளையத்துலையும் எப்படி பின்னுறோம், அதுக்கப்புறம் மேலே தோரணத்துக்கு எப்படி பின்னுறோங்கிறத நான் காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோ போட்டு காட்டுறேன்.